நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இன்று பராசர ஜோதிட மணிமன்றத்திலே ஒரு அருமையான பட்டிமன்றம். நடுவராக நமது பெருமதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா பொறுப்பெடுத்திருக்கிறார். இதிலே ஆன்மீகத்தால் ஜோதிடம் வளர்கிறது, ஜோதிடத்தால் ஆன்மீகம் வளர்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லாத ஜோதிடத்தால் அறிவியல் வளர்கிறது, அறிவியலால் ஜோதிடம் வளர்கிறது இப்படிங்கிற தலைப்பு மாதிரி ஒரு தலைப்பு. என்ன கேட்டால், ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மதிக்கப்படக்கூடியாத மக்களால். ஜோதிடர் வந்து கோயிலுக்கு போக சொன்னால் கோயிலுக்கு போக மாட்டான். ஒருத்தன் காசிக்கு போ அப்படின்னு சொன்னதுக்கு தென்காசி போய் நிற்கிறான். தென்காசி காசியில் பாதி தானே அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் மக்கள் ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் மதித்து கொண்டிருந்தார்கள். இந்த கொடிய கொரோனா நோய் 2020-21 வந்தது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. நமது மதிப்புக்குரிய நடுவர் ஐயா அதை பற்றி எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர் ராமேஸ்வரத்துக்கு பல தடவை போயிருக்கார், காசி பல முறை போய் சென்றிருக்கிறார். ஆனால் அவர் சொன்னதை மக்கள் கேட்டார்களா? மக்கள் கேட்டார்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அனைவரும் கொரோனால கஷ்டப்பட்டோம். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கோபுரத்துக்கு மேலே ஏறி அபிஷேகம் பண்ணால் கொரோனா கட்டுப்படும்னு ஆன்மீகத்தில் பண்ணாங்க. கட்டுப்பட்டதா ஆன்மீகம்? ஆகலை. அதை கியூபா நாடு ஆன்மீகத்தை எதிர்த்தது, அறிவியலை ஆதரித்தது. சேகுவாரா ஒரு மருத்துவர், அந்த மருத்துவர் அந்த நாட்டிலே பாதுகாப்பு அமைச்சராக வீட்டிருக்கும் பொழுது அவர் அனைவரையுமே அங்கே மருத்துவராக மருத்துவ தொழிலுக்கு கொண்டு வந்திருந்தார். அவர்கள் நாங்கள் எல்லா நாட்டில் உள்ள பிரச்சனையும் தீக்கிறோம், நாங்கள் எந்த நாடும் ஒத்துக்கவில்லை. அது அறிவியல் கண்டுபிடிப்புகளில் சில நூறு மருந்துகளில் கண்டுபிடிச்சது. அந்த மருந்து சரியில்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு போயிடுறதே ஒரு அடிக்ஷன் மாதிரி. ஆன்மீகங்கிறது ஒரு அடிக்ஷன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டே இருப்பாங்க. அது எப்படின்னா செவ்வாய்க்கிழமை போனால் தான் நமக்கு வந்து தொழில் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு நம்மளாவே உருவாக்கி, அது ஆன்மீகம் பல வகை. சிலர் வந்து மூணு வேளையும் ஃபாஸ்டிங், ரெண்டு வேளை ஃபாஸ்டிங், ஒரு வேளை ஃபாஸ்டிங், மூணு வேளையும் திருட்டு ஃபாஸ்டிங் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவனுக்கு ஜோதிடமும் அறிவியலும் கை வந்தால் மட்டும்தான் அவனும் வளர்வான், ஜோதிடம் வளர்வான். இந்த ஜோதிடத்தில் இந்த கொரோனா காலத்தில் என்னாச்சு, நம்ம வந்து யூடியூப் படித்தோம், சூம் படித்தோம். எழுத படிக்கக்கூட தெரியாத ஜோதிடர் கூட சூமும் யூடியூப்பும் படிச்சுக்கிட்டாங்க. இப்போ எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். பராசர ஆன்லைன், அஸ்ட்ரோ மணிமேகலை அம்மா ஒரு சேனல், ஏன் முருகன் சேனல்னு போட வேண்டியது தானே?
கடவுளாக வந்து சேனல் ஆரம்பிக்க போகிறாரு, நம்ம தான் ஆரம்பிக்கணும். இப்போ ஐயா கூட இப்போ A2 ஆன்மீகம் ஆரம்பிச்சிருக்காரு லேட்டஸ்ட்டாக. பார்த்தீங்கன்னா அந்த அறிவியல் வந்து ஜோதிடத்தை வளர்க்கிறது. இந்த அறிவியல்னால ஜோதிடம் என்ன ஆகுது, உலகம் பூரா போகுது. மொழி தெரியாத அமெரிக்காக்காரன் இஸ்ரேல் ஒருத்தனுக்கு நான் ஜோதிடம் சொன்னேன். இஸ்ரேலி, அவன் யூதன். யூதனுக்கு ஒருத்தர் ஜாதகம் கேட்டான். அவனுக்கு ஜாதகம் பற்றி அடிப்படையே தெரியாது. ஆனால் ஜாதகம்னு ஒன்று இருக்கு, அது அதில் சொன்ன மாதிரி சொன்னோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் ஒரு 27 வயசுல ஸ்டோன் ப்ராப்ளம், ஸ்டோன் பிரச்சனையிலே இருக்கிறான். 27 வயசு பையன். அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஜாதகத்திலே சுக்கிரன் அவயோகத்திலே உள்ளது, சுக்கிரன் அவுட்டு. அவன் பார்த்தா அடிக்கடி வெள்ளை சட்டை போடுவியான்னு, நான் மேக்சிமம் வெள்ளை சட்டை தாங்க வச்சுருக்கேன்னா, எல்லாம் கழட்டி தூக்கி போட்டுட்டு நீல சட்டையை போடுறான் அப்படின்னு. நீல சட்டையை போட்டான். என்ன ஆச்சரியம், 6 மாசத்துல அவனுக்கு ஸ்டோன் வரல, எல்லாமே அரெஸ்ட் ஆயிட்டு. இதுதான் அறிவியல். ஜோதிடத்திலே ஒரு அறிவியலை நம்ம புகுத்துறோம். இதே நான் போய் கோயிலில் கும்பிடு, சாமிக்கு மாலை வாங்கி போடனா அவன் நோயாளி எப்படி நொண்டி நொண்டி நடந்து போனான்? நடந்து போக முடியாது, நடந்து போகவே வக்கில்லை, இடுப்பு வலியில் இருக்கிறான். அவனை கோயிலுக்கு போனால் கோயில் பிரகாரத்தை கூட அவனால் சுத்த முடியாது. சிலருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பாத யாத்திரை போ. இந்த பாத யாத்திரை 100 கிலோமீட்டர் போகும்போது அங்கே போய் அவன் முருகனை பார்ப்பாங்கிற கேரண்டிலாம் இல்லை. ஆனால் 100 கிலோமீட்டர் நடக்கும்போது அவனுடைய உடலிலே செயல்படாத நரம்புகள் செயல்படும். இந்த ஜோதிடத்தையே நம்ம ஜோதிடமே ஆன்மீகம் கிடையாது. ஜோதிடம் வந்து அறிவியல். ஆரியப்பட்டா 1, ஆரியப்பட்டா 2, ஆரியப்பட்டா 3. ஏன் ஆரியப்பட்டர் பேர் வச்சிருக்கோம்? வானவியல் நிபுணர். இந்த வானத்திலே உள்ள கோள்களின் நகர்வுகளை பொறுத்து ஒரு மனிதனுடைய மனம் மாறும். அந்த கோள்களை நம் கடவுளாக்கி நம்ம அதை ஆன்மீகமாக்கி இந்து மதத்தில் பண்ணியிருக்கிறோம். கோள்களை அது ஆன்மீகத்தை கலந்து சொன்னாதான் நம்ம ஊரில் எப்படின்னா கசப்பு மருந்தை இனிப்பு சாப்பிட்டு சீனியை ரெண்டு வாயில போட்டுட்டு கசப்பு மருந்தை ஊத்துறது. அதனால ஆன்மீகத்தை வச்சு சொன்னா தான் இந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று ஆன்மீகத்தை அதில் ஊறுகாய் மாதிரி தான் நம்ம வச்சிருக்கோம். தவிர ஜோதிடமே ஒரு அறிவியல் தான். அதை ஆன்மீகம் என்று எப்படி சொல்ல மனசு வருகிறது என்று எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. கிரகம் வக்கரமாகுது, இப்ப கடவுள் என்ன திரும்பி போயிடுறாரா? செவ்வாய் வக்கரம் அப்படின்னா முருகன் வந்து பவர் இல்லாம ஆயிடுறாரா? கிடையாது. அது கடவுள் வேறு, ஆன்மீக கோள்கள் வேறு. அந்த கடவுளை வைத்து சொல்லும் போது அவர்களுக்கு புரிகிறது. இந்த பஞ்சாமிர்தம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுது அப்படின்னு நம்ம அஸ்ட்ரோ பாபையா பல முறை சொல்லியிருக்கார், பல முறை சொல்லியிருக்கார். இப்போ கோயிலில் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, உயிரணு குறைபாடு இருக்குது, இது எல்லாம் என்னென்னா கோயிலில் போய் பஞ்சாமிரத்தை வாங்கி வந்து ஒரு டப்பாவை தின்னுட்டான்னா அவனுக்கு எல்லாம் சரியாயிரும். ஆனால் பஞ்சாமிரத்தை இவனும் சாப்பிட்றதில்ல, வாங்கிட்டு வந்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுத்துட்டு படுத்து கிடக்கிறதோட சரி. அவன் ஒரு 10 மாதம் வச்சுட்டு குப்பையில் போடுறான். இந்த மாதிரி தான் நாடு போய் கொண்டிருக்கிறது. ஆன்மீகத்தை வளர்க்கிறோம் என்று சொல்கிறவங்க ஆன்மீகவாதியாக இருக்கிறதே ஒரு கௌரவமாக கருதுகிறார்கள். நான் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு சொன்னோம்னா அதில் ஒரு கெத்து, ஆன்மீகவாதி கெக்கு. ஒரு கோயிலுக்கு எதுக்கு போக சொல்கிறோம்? கொஞ்சம் நடந்து போட்டுமே, நடந்து போனால் தானே உடலில் செயல்பாடுகள் இருக்கும். இப்போ அறிவியல் வளர்கிறது. பார்த்தீங்கன்னா சிவன் ஒரு ISRO தலைவர், அவர் பார்த்தா பயங்கரமான ஆன்மீகவாதி. ஆனால் அவர் விட்ட ராக்கெட் போல, செயற்கைக்கோள் போய் முட்டிட்டு வந்துட்டு. முத்துக்குமரவேல்னு ஒருத்தர், சோம்நாத், இந்த 2 பேரும் விட்டாங்க. இப்போ சூரியனுக்கே அவங்க கோள் விடுறாங்க. சூரியனுக்கே, சூரியனை ஆராய்ச்சி பண்ண ஆதித்யா அப்படின்னு ஒரு கோளை விட்டாங்க. இதுக்கு ஒரு கோள் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி அறிவியலை நம்ம ஆன்மீகமாக நினைக்கிறோமே தவிர ஜோதிடம்ங்கிறது ஒரு பியூர் அறிவியல். ஜோதிடங்கிறது ஒரு பியூர் அறிவியல். இந்த கோயில்களில் என்ன பண்ணுறான், கோயில்களில் சிலைகளுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நவரத்ன கற்களை பதித்து வைத்திருக்கோம். இப்போ கோயிலில் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா சாமி சிலையை திருடிட்டு போயிடுவான். திருடிட்டு போயிட்டு ரோட்டில் எங்கேயாவது குளத்துக்கிட்ட வீசிட்டு போயிடுவான். ஏன் அதை திருடுறான்? அந்த சிலையை திருடி அவனுக்கு என்ன கிடைக்குது? கருங்கல் சிலை. அந்த கருங்கல் சிலைக்கு உள்ளே நவரத்ன கற்களை பதித்திருக்கும். இப்போ சனீஸ்வரர் கோயிலில் வந்து சனீஸ்வரர் சிலைக்குள்ளே வந்து நீலக்கல் இருக்கும். நீலக்கல்ல உள்ளே வச்சு பதிச்சாதான் அதனுடைய பவர் வரும். அது கடவுளுடைய பவராக அப்படி சொன்னா தான் மக்கள் கும்பிடுவாங்க. அப்படி சொல்லியுமே கும்பிடாதவே இருக்கான். இந்த கொரோனா காலகட்டத்திலே முருகனை கும்பிட்டவன், திருமணஞ்சேரிக்கு 10 தடவை போனவன், கோயிலில் ஆயில் ஹோம் பண்ணவன் எல்லாம் அனாமத்தா போய் சேர்ந்துட்டான். பாதி பேர் இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் 50 பேருக்கு கல்யாணம் இல்லை. எங்கள் ஏரியாலெல்லாம் ஊரில் 10-50 பேருக்கு கல்யாணம் இல்லை. ஒருத்தர் ரஜினிகாந்த் இருக்கார். ரஜினிகாந்த் ஒரிஜினல் ரஜினிகாந்துக்கு 70 வயசு, இவருக்கு 50-60 வயசு, 52 வயசு. ரஜினிகாந்துக்கு கல்யாணம் இல்லை. காடு தோட்டம் சொத்து கித்து எல்லாம் இருக்குது. திருமணஞ்சேரிக்கு 10 தடவை போனாராம். பிரம்மா கோயிலுக்கு 4 தடவை போயிருக்காரு. நவக்கிரக கோயிலுக்கு 10 வருஷம் ட்ரிப்பாக அடிச்சிருக்காரு. எந்த கடவுளாலும் பாவம் ரஜினிகாந்தை காப்பாற்ற முடியவில்லை. அவர் ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்குது. ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்குது.
அவர் மாடு தோட்டம் இது வச்சிருக்கனால அவருக்கு பொண்ணு கிடைக்கல. அது அவர் அறிவியலை தொட்டால், அது அவர் கம்ப்யூட்டர் என்ஜினியராக இருந்தால் அவன் 30,000 சம்பளம் வாங்கினா கூட அவன் அந்த ஒரு பொண்ணு ஓகே பண்ணிடும். எந்த பொண்ணாது. அவன் மாடு மேய்ச்சி தோட்டம் வச்சு கோயில் கட்டி கோயில் தலைவராக இருந்து அவன் மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் எல்லாரும் போடுறது ரிஜெக்ட், ரிஜெக்ட், ரிஜெக்ட். அறிவியலும் ஆன்மீகம் இருந்தால்தான் ஆண் பெண்களே ஒத்துக்கிறாங்க. பெண்கள் ஒத்துக்கிட்டா தான் அவன் திருமணம் பண்ண முடியும். திருமணம் பண்ணா தான் அவன் குடும்பஸ்தனாக முடியும். குடும்பஸ்தனானா தான் அடுத்த வாரிசு வர முடியும். வாரிசு இருந்தால் தான் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் நம்மளை மாதிரி பேச முடியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஆன்மீக கோயில் பூசாரிக்கு கல்யாணமே பொண்ணு எவனும் கொடுக்க மாட்டான். கோயில் பூசாரி ஜோதிடருக்கு எவனாவது பொண்ணு கொடுக்கான்னு சொல்லுங்க பார்க்கலாம். கோயில் பூசாரிக்கும் ஜோதிடருக்கும் பொண்ணு கொடுக்கறது கிடைக்கிறது கஷ்டம். அது ஏதோ ரெண்டாம் தர பொண்ணு ஏதோ ஏமாந்து கட்டினா தான் உண்டு. இந்த மாதிரி அறிவியல் வளர்ச்சி தான் நாட்டுக்கு முக்கியம். இப்போ நாம் வந்து ஜோதிடர் முதல்ல ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளே காலை போட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பார். அதாவது குழியை தோண்டி காலை போட்டுட்டு ஒரு தூண் மேலே சாஞ்சி உட்காந்துருக்குது ஜோசி சொல்லிட்டு இருந்தார். இப்போ புஷ்பேக் சேரில் உட்காந்துருக்கோம், காரில் போகிறோம். வேட்டி கட்டி காவி வேட்டி, கருப்பு வேட்டி, நீல வேட்டி கட்டிட்டு இருந்தது. பேண்ட்டு சட்டை போட்டு மணிமேகலையமும் சந்திரனும் ஐயா ஹரிஹர சர்மா ஐயாலாம் மாலை மரியாதையோடு நிற்கிறாங்க. எப்படி நிற்கிறாங்க? ஏன் நிற்கிறாங்க? வண்டி இருக்குது. ஜோதிடம் அறிவியலால் வளர்ந்திருக்கிறது. இப்போ அவங்க ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னா முதல் தெரியாது. அவன் ஒரு லெட்ரு போட்டு அந்த லெட்ரு வந்து சேர்ந்தால் தான் நிச்சயம். இப்போ ஆன்லைன்லையும் வாட்ஸ்அப்லையும் பார்க்குறோம். அமெரிக்கா, நான் வந்து போட்ஸ்வானா, பெனின் இப்படிங்கிற நாட்டில எல்லாம் உள்ளவங்க ஜாதகம் கேட்குறாங்க. அந்த நாடு எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அது ஆப்பிரிக்கா நாடாமா? இதெல்லாம் எதனால் சாத்தியம்? நான் கடவுளை கும்பிட்டதுனால சாத்தியமா? அறிவியலால் சாத்தியம். அறிவியலால் 15 வயசு பையனும் நான் ஒரு பிள்ளையை லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ண முடியுமான்னு கொஸ்டின் கேட்குறான் அஸ்ட்ரோடாக்கில். அஸ்ட்ரோடாக் ஏகப்பட்ட சேனல், அனைவரும் ஒரு வாட்ஸ்அப் வச்சுருக்கிறோம். இல்லைன்னா நம்ம அடையாளம் தெரியாமல் வாழ்ந்தது தெரியாமல் இறந்து போயிருப்போம். நாம் வாழ்ந்தது வரலாறு இல்லாமல், இவர் ஒரு வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இல்லாமல் இறந்து போன ஜோதிடர்கள் தான் அதிகம். இந்த அறிவியலால் ஜோதிடர்களும் வளர்ந்திருக்கிறார்கள், நாடும் வளர்ந்திருக்கிறது. வீட்டிலிருந்தே ஒர்க் பண்ணுறான். ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதுக்கு பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம். உலகம் பூரா ரீச் பண்ணியிருக்கோம். இந்திய கலாச்சாரத்தை உலகம் பூரா கொண்டு போயிருக்கோம். அங்கே நாம் ஒரு அடையாளத்துக்காக கோயிலுங்கிறது, ஆன்மீகங்கிறது ஒரு அடையாளம். இந்த கோயில், நான் இந்து அப்படின்னா ஒரு பெருமாள் கோயில், ஒரு முருகன் கோயில், ஒரு அம்மன் கோயில், ஒரு அடையாளம்.
நான் இந்து அப்படிங்கிற நிலை நிறுவதற்காக ஒரு அடையாளம். அதாவது காலப்போக்கில் கடவுள்கள் கூட ஜாதிய மத தலைவராகவும் ஜாதிய தலைவர்களாகவும் மாறிக்கொண்ட கொடுமையெல்லாம் இந்த நாட்டில் இருக்குது. ஆன்மீகம் வந்து ஒரு அடையாளமே தவிர அறிவியல் தான் ஆன்மீகத்தையும் வளர்க்கிறது, மனிதர்களையும் வளர்க்கிறது, ஜோதிடத்தையும் வளர்க்கிறது. நம் நடுவர் ஐயாவையும் ஆன்மீக அறிவியல் தான் வளர்த்துள்ளது அப்படிங்கிறதை தெள்ளத் தெளிவாக எனக்கு புரிந்த வகையிலே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர் saravanan, அருமையான ஒரு வாதம். அறிவியல் இல்லைன்னா ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாம போகும். இதுல என்ன வேற இழுத்து விட்டேன். நான் சொன்னேன் சுனாமி, எவனும் கேட்கல, அது உண்மைதான். 2019லயே சொன்னேன், ஐயா சுனாமி வரப்போது அடுத்த அமாவாசை 24, 25, 26 டிசம்பர்ல வந்து கிரகணம் வேற வருது, சூரிய கிரகணம் வேற வருது, மாஸ்க் இல்லாமல் எவனாலையும் போக முடியாதுன்னு அவ்வளோ ஓப்பனாக சொன்னேன். எவனும் கண்டுக்கல. அழிவுன்னு வந்தாச்சும் அழிவு வரத்தான் செய்யும். அதுக்கு அறிவியல் மாத்திரம்தான் அழிவா? ஆன்மீகம் அழிவைத்தானே கொடுக்குறதுன்னா நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு ஆன்மீகம் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இதில் நம்ம யாரை குறை சொல்றது? நல்ல அருமையான வாதம், வாழ்த்துக்கள்.